வணக்கம் guys, welcome to M S kitchen. இன்றைக்கி ஈஸியாக நம்ம சுண்டல் செய்வது எப்படி பார்க்கலாம். சுண்டல்னால் காலையிலேயே ஊற வச்சுக்கினேன். ஊற வச்சு இதை வேக வச்சிட்டேன். ரெண்டு நாலு விசில் விடுங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி வச்சுன்னு இருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு ஒன்று, அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இருக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றின்னு வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சுட்டிச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் இது. பாருங்க கைஸ், நல்லா வதங்கிச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா அதுலேயே நம்ம போட்டு வேக வைக்கணும். அது சீக்கிரமாக வேகலைன்னா ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு பாருங்கள், சூப்பராக வெந்துடும். இந்த வதங்கிச்சு பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க.
யார் வாங்கி கொடுத்தா? காசு யார் கொடுத்தா? யார் சம்பாரிச்சா காசு கொடுத்தா? என்ன சம்பாரிச்சாரு? எங்க போய் சம்பாரிச்சாரு?
வதங்கிச்சு பாருங்க. இப்போ அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். வேக வச்சு நான் ஸ்மாஷ் பண்ணி வச்சுன்னு இருக்கேன். உருளைக்கிழங்கு வதங்கிச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சுண்டலை போட்டுடலாம். நான் மூக்கல்லையும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஒன்றாவே போட்டுக்கோங்க.
Subscribe me.
பாருங்க, இது நல்லா கொச்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு சாட் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. அது ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஈஸியாக. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் காய்ஸ். ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், உங்கள் குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும். வாட்சிங் the video, thank you so much.